சொல்லாயோ சோலைக் கிளி, சொல்லும் உந்தன் ஒரு சொல்லில் உயிரொன்று ஊசல் ஆடுதே. சொல்லாயோ சோலைக் கிளி, சொல்லும் உந்தன் ஒரு சொல்லில் உயிரொன்று ஊசல் ஆடுதே. இந்த ஊமை நாடகம் முடிந்ததே, குயில் பாடி சொல்லுதே நம் காதல் வாழ்கவே. சொல்லாதே சோலைக்கிளி, சொல்லை கடந்த காதலிது, கண் மூலம் காதல் பேசுதே. பச்சை கிளி இலைகளுக்குள்ளே பச்சை கிளி ஒளிதல் போல இச்சை காதல் நானும் மறைத்தேன். பச்சை கிளி மூக்கை போல வெட்கம் உன்னை காட்டிக் கொடுக்க காதல் உள்ளம் கண்டு பிடித்தேன். பூ இல்லாமல் சோலை இல்லை, பொய்யில்லாமல் காதல் இல்லை, பொய்யை சொல்லி காதல் வளர்த்தேன். பொய்யின் கையில் ஆயிரம் பூட்டு, மெய்யின் கையில் ஒற்றை சாவி, எல்லா பூட்டும் இன்றே திறந்தே. சொல்லாதே சோலைக்கிளி, சொல்லை கடந்த காதலிது, கண் மூலம் காதல் பேசுதே. ஹே சொல்லாயோ சோலைக்கிளி, சொல்லும் முந்தன் ஒரு சொல்லில் உயிரொன்று ஊசல் ஆடுதே. இந்த ஊமை நாடகம் முடிந்ததே, குயில் பாடி சொல்லுதே நம் காதல் வாழ்கவே. சேராத காதலர்க்கெல்லாம் சேர்த்து நாம் காதல் செய்வோம், காதல் கொண்டு வானை அளப்போம். புதிய கம்பன் தேடி பிடித்து லவ்வாயனம் எழுதிட செய்வோம், நிலவில் கூடி கவிதை படிப்போம். கொஞ்சம் கொஞ்சம் ஊடல் கொள்வோம், நெஞ்சும் நெஞ்சும் மோதி கொள்வோம், சண்டை போட்டு இன்பம் வளர்ப்போம். பூவும் பூவும் மோதி கொண்டால் தேனை தானே சிந்தி சிதறும், கையில் அள்ளி காதல் குடிப்போம்.